அக்காலத்தில் எருசலேமிலுள்ள யூதர்கள் குருக்களையும் லேவியர்களையும் யோவானிடம் அனுப்பி, நீர் யார் என்று கேட்டபோது அவர், நான் மெசியா அல்ல என்று அறிவித்தார். இதை அவர் வெளிப்படையாகக் கூறி மறுக்காமல் ஒப்புக்கொண்டார். அப்போது, அப்படியானால் நீர் யார்? நீர் எலியாவா என்று அவர்கள் கேட்க, அவர், நானல்ல என்றார். நீர் தாம் வரவேண்டிய இறைவாக்கினரா என்று கேட்டபோதும் அவர், இல்லை என்று மறுமொழி கூறினார். அவர்கள் அவரிடம், நீர் யார்? எங்களை அனுப்பியவர்களிடம் நாங்கள் மறுமொழி சொல்லியாக வேண்டும். எனவே உம்மை பற்றி என்ன சொல்கிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள் என பாலை நிலத்தில் குரல் ஒன்று கேட்கிறது என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்தது என்னை பற்றியே என்றார். பரிசேயரால் அனுப்பப்பட்ட அவர்கள் அவரிடம், நீர் மெசியாவோ எலியாவோ வரவேண்டிய இறைவாக்கினரோ அல்லவென்றால் ஏன் திருமுழுக்கு கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள். யோவான் அவர்களிடம், நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார். அவர் எனக்கு பின் வருபவர். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதியில்லை என்றார். இவை யாவும் யோர்தான் ஆற்றுக்கு அக்கறையில் உள்ள பெத்தானியாவில் நிகழ்ந்தன. அங்குதான் யோவான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். திருமுழுக்கு யோவான் நான் மெஸ்ஸியா அல்ல என்று பணிவுடன் அறிவித்தார். அவர் யார் இல்லை என்பதில் தெளிவாக இருந்தார். மேலும் அவர் யார் என்பதை ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள் என பாலைநிலத்தில் குரல் ஒன்று கேட்கிறது என்பதையும் நன்கு அறிந்திருந்தார். அவருடைய முழு நோக்கமும் கிறிஸ்துவுக்கு வழிவகுப்பதாக இருந்தது. நமது வாழ்வில் நாம் யார் என்று உலகம் கேட்கும்போது நாம் எவ்வாறு பதிலளிக்கிறோம்? நம்முடைய பெருமையை வெளிப்படுத்துகிறோமா அல்லது கிறிஸ்துவுக்கு ஒரு வழியை உருவாக்குகிறோமா? யோவானைப் போல நமக்கு பின் வருபவரான கிறிஸ்துவை சுட்டிக்காட்டவும் அவருடைய பாதையை செம்மையாக்கவும் நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். நாம் அறியாத ஆனால் நம்மிடையே நிற்கும் கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த பணிவுடன் ஒரு குரலாக இருக்க நாம் முன்வருவோமா? ஆண்டவரே, திருமுழுக்கு யோவானின் பணிவையும் தெளிவையும் எங்களுக்கு தாரும். எங்கள் வாழ்வில் உம்மை முன்னிலைப்படுத்தவும் உமக்கு வழியை செம்மையாக்கவும் எங்களுக்கு உதவுங்கள். ஆமேன்.
இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.